ஆலங்குளம் ஸ்ரீ முத்தாரம்மன் கோவில் கொடை விழாவையொட்டி ஆயிரத்தி ஐநூற்றி மூன்று திருவிளக்கு பூஜை கோலாகலமாக நடைபெற்றது. தென்காசி மாவட்டம் ஆலங்குளத்தில் பிரசித்தி பெற்ற கோயில்களில் ஒன்றான ஸ்ரீ முத்தாரம்மன் கோவில் கொடை விழா கடந்த செப்டம்பர் இருபதாம் தேதி தொடங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்வாக கடந்த இருபத்தி ரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு ஆயிரத்தி ஐநூற்றி மூன்று திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. இந்த திருவிளக்கு பூஜையை மின்னல் கொடி ராமசுப்பு குத்துவிளக்கு ஏற்றி தொடங்கி வைத்தார். கோவில் நிர்வாக பொறுப்பாளர் நெல்லை முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ராமசுப்பு சிறப்பு பூஜையை தொடங்கி வைத்தார். இதில் ஆயிரத்தி ஐநூற்றி மூன்று பெண்கள் பக்தியுடன் பங்கேற்றனர். மழை வேண்டியும் விவசாயம் செழிக்கவும் நீண்ட ஆயுள் வேண்டியும் அம்மனை வேண்டி திருவிளக்கு பூஜையில் பெண்கள் வழிபாடு செய்தனர். இதைத் தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு பூஜை, சிறப்பு தீப ஆராதனை நடைபெற்றது. இதற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாக பொறுப்பாளர் எஸ் எஸ் ராமசுப்பு மற்றும் விழா குழுவினர் செய்திருந்தனர்.
ஓம் கங்கேச யமுனை சைவ. இப்போ ஒவ்வொரு நைவேத்திய பொருளா அம்பாளுக்கு எடுத்து நானிலம் செழிக்கவும்,
கீர்த்தனம் பறந்து நானிலம் செழிக்கவும்,
வேறிடாத இன்பம் பொங்கி வீடெல்லாம் விளங்கவும்,
வேறிடாத இன்பம் பொங்கி வீடெல்லாம் விளங்கவும்,
ஞான தீபமேற்றி என்றும் நாம கீதம் பாடுவோம்.
தீபமேற்றி
கோல வேதவல்லி விசாலாட்சி,
கோல வேதவல்லி விசாலாட்சி,
விரிகோல மாமதுரை மீனாட்சி,
விரிகோல மாமதுரை மீனாட்சி,
திங்களில் ஜோதிக்கு தினகரன் ஜோதி
விளங்கும் எங்கள் ஈஸ்வரிக்கு மங்கள.
ஓம் ஆனந்த அறிவாக.
ஓம் ஸ்ரீ
உள்ள தவறியே போற்றி.